யாழில் மழையுடன் வீசிய காற்று சேதமடைந்த கோவில் கூரை. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை, நீர்நிலைகளில் நீர்மட்டத்தின் அளவு அதிகரிப்பு. இலங்கையில் நள்ளிரவில் நடந்த பயங்கரம், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் படுகொலை. இலங்கைக்குள் ஊடுருவும் நீர்மூழ்கி கப்பல்களை தடுப்பதற்கு அமெரிக்கா உதவி. மீனவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. தோல்வியை உணர்ந்திருந்த பிரபாகரன் வழி இருந்திருந்தால் தப்பித்திருக்கலாம், சவேந்திர சில்வா தெரிவிப்பு. அதிகரித்துள்ள ஓய்வூதியம் வெளியான அறிவிப்பு. இலங்கையர்களுக்கு மேலும் நெருக்கடி, மீண்டும் அதிகரிக்கப்படவுள்ள மின் கட்டணம். யாழ்ப்பாணத்தில் மழையுடன் வீசிய காற்று காரணமாக ஆலயம் ஒன்றின் கூரை முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraya தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் வேலணை பிரதேச செயலர் பிரிவிற்குட்பட்ட J21 கிராம சேவகர் பிரிவில் உள்ள ஆலயம் ஒன்றின் கூரையே இவ்வாறு முழுமையாக சேதமடைந்துள்ளது. இருப்பினும் இந்த அனர்த்தத்தில் உயிராபத்துக்கள் எவையும் ஏற்படவில்லை எனவும் பிரதிப்பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் கடந்த 24 மணித்தியாலங்களில் பெய்த கடும் மழை காரணமாக பல நீர்நிலைகளின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ திணைக்களம் தெரிவித்துள்ளது. களனி கங்கையில் நிறுவப்பட்டுள்ள நீர்மானியின் அளவீட்டுக்கமைய இன்று 91.1 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் களனி கங்கைக்கு அருகிலுள்ள ஹங்வெல்ல நீர்மானியின்படி 77.1 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ள அதேவேளை கொழும்பில் நிறுவப்பட்டுள்ள நீர்மானியில் 58.7 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அதிக மழை வீழ்ச்சி அதேவேளை களுகங்கைக்கு அருகில் அமைக்கப்பட்டுள்ள நீர்மானியில் 51.4 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், ஹலவெல்லவ மில்லகந்தவில் 45.9 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கின்கங்கையை அண்மித்துள்ள பத்தேகமவில் 63.6 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், தவலமவில் 21.1 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், மாதுரு ஓயாவை அண்மித்த பதியத்தலையில் மழை வீழ்ச்சி 61.3 மில்லிமீட்டரும், அது மாத்திரமன்றி மகாவலி ஆற்றின் கரையோரமாக உள்ள வேரகந்தோட்டையில் 55.7 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், மா ஓயா யக்கா ஏரியில் 54 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குருநாகலில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குருநாகல் மீரிகம மாலதனிய வீடொன்றிற்குள் புகுந்த 42 வயதான திருடனால் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சுமார் 80 வயது வயோதிபர், 77 வயதுடைய அவரது மனைவி மற்றும் 42 வயது மகன் மூவரும் வீட்டினுள் உறங்கிக் கொண்டிருந்த நிலையில் கொல்லப்பட்டுள்ளனர். வீட்டிற்குள் புகுந்த நபர் கொடூரமான முறையில் வெட்டி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலையாளி என சந்தேகிக்கப்படும் திருடன் பெருந்தொகை பணம் மற்றும் நகைகளுடன் பதற்றத்துடன் வீதியால் நடந்து சென்றுள்ளார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் திருடனை கைது செய்துள்ளனர். வீட்டினுள் இளம் வயதினர் பெரிதாக இல்லை என்பதை அறிந்த திருடன் அதிகாலை 3 மணியளவில் வீட்டினுள் நுழைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி ஊடுருவும் நீர்மூழ்கி கப்பல்களை தடுக்கவும் கண்காணிக்கவும் ஒத்துழைக்குமாறு அமெரிக்காவிடம் உதவி கோரப்பட்டுள்ளதாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் துணை செயலாளர் டொனால்ட் லூ இலங்கை விஜயத்தின் போது தேசிய பாதுகாப்பு ஆலோசகரை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இந்த சந்திப்பு தொடர்பில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கூறுகையில், இலங்கை கடற்பரப்பில் ஆய்வு நடவடிக்கைகளுக்காக விசேட உள்நாட்டு சமுத்திரவியல் ஆய்வுக்கு குழு ஒன்றை ஸ்தாபிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு ஆய்வுக்குழுவை உருவாக்குவதன் மூலம் வேறு நாடுகளின் ஆய்வு கப்பல்கள் இலங்கைக்கு வரவேண்டிய தேவை ஏற்படாது. குறித்த சமுத்திரவியல் ஆய்வுக்குழுவை உருவாக்கும் போது ஏற்படக்கூடிய பயிற்சிகளின் அவசியம் மற்றும் இதர தேவைகளின் போது அமெரிக்காவிடம் ஒத்துழைப்பு வழங்க துணை செயலாளர் டொனால்ட் லூ இணக்கம் தெரிவித்தார். ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் இலங்கையின் இந்த திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக ஏற்கனவே கூறியுள்ளன. உள்நாட்டு ஆய்வுக்குழு ஊடாக பெற்றுக்கொள்ளப்படும் இந்திய பெருங்கடல் தரவுகளை ஏனைய நாடுகளுடன் தேவைக்கு ஏற்ப பகிர்ந்து கொள்ள முடியும் என குறிப்பிட்டுள்ளார். இன்று நண்பகல் 12 மணிக்கு பின்னர் மீள் அறிவித்தல் வரை சிறிய படகுகளின் ஊடாக மீன்பிடியில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு கடற்றொழில் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கடலில் ஏற்படும் காலநிலை மாற்றங்களை கருத்தில் கொண்டு இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த 24 மணித்தியாலங்களில் நாட்டில் பல மாகாணங்களில் பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமைக்கு பின்னர் மழையுடனான வானிலை குறையும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. போர் நகர்வுகளின் அடிப்படையில் ஒரு கட்டத்திற்கு மேல் போரில் தோல்வியடைய போகிறோம் என்று புலிகளின் தலைவர் பிரபாகரன் நன்கு உணர்ந்திருப்பார். அந்த சந்தர்ப்பத்தில் ஏதேனும் ஒரு வழி இருந்திருந்தால் தப்பி சென்றிருக்கலாம். ஆனால் அவ்வாறு இடம்பெறவில்லை என முன்னாள் இராணுவ தளபதியும் பாதுகாப்பு பதவி நிலை பிரதானியுமான ஜெனரல் சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார். இதற்கு ஆதாரமாக அவரது உயிரற்ற உடல் எமக்கு கிடைத்தது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இறுதிக்கட்ட போரில் சுமார் 12,000க்கும் அதிகமான போராளிகள் இராணுவத்திடம் சரணடைந்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் பிரபாகரனுக்கும் சரணடைய வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஆனால் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை உயிருடன் மீட்டு செல்ல முயற்சிகள் இடம்பெற்றதா என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய எந்த தகவல்களும் இல்லை. 58வது படையணியின் தளபதியாகவே நான் இதனை கூறுகிறேன். பொதுவாகவே பிரபாகரனை மீட்டு செல்வதற்கு அல்லது பாதுகாப்பாக அழைத்து செல்வதற்கு முயற்சிகள் இடம்பெற்றிருக்கலாம். ஆனால் இறுதிக்கட்ட போரில் இருந்து பிரபாகரன் தப்பி செல்வது என்பது சாத்தியமற்ற விடயமாகவே இருந்தது. ஏனெனில் சுற்றி வளைக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு வலயங்கள் என்பவற்றிலிருந்து மீண்டு செல்வது என்பது எளிதான விடயமல்ல என்று தெரிவித்துள்ளார். மக்கள் தொடர்ந்தும் சிரமங்களை சந்தித்து வருவதாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வருகின்றன. ஆனால் மக்களுக்கு பல்வேறு சலுகைகளை நாங்கள் அறிவித்துள்ளோம். பணம் இல்லை என்று எப்படி கூறுகிறீர்கள்? அஸ்வசும நிவாரண திட்டம் உள்ளிட்ட பல நன்மைகள் மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இன்று 13 லட்சம் பேருக்கு அஸ்வசும திட்டத்தின் கீழ் மாதாந்தம் 10,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. சமுர்த்தி பயனாளிகள் இன்று 15,000 ரூபாய் பெறுகின்றனர். ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு 2,500 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. 5,000 உதவி தேவைப்படுபவர்களுக்கு இன்று 7,500 ரூபாய் வழங்கப்படும். 2,000 ரூபாய் வயது வந்தோர் உதவித்தொகை 3,000 ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. ஏற்றுமதியின் போது 100 ரூபாவாக இருந்த ஒரு கிலோ தேயிலை 300 ரூபாவாகவும் 400 ரூபாவாக இருந்த ரப்பர் கிலோ 600 ரூபாவாகவும் அதிகரித்துள்ளன. கட்டுமான தொழில் கூட முற்றிலுமாக சரிந்து காணப்பட்டது. ஆனால் இன்று இவர்கள் அனைவருக்கும் வேலை இருக்கிறது. அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விட்டதாக நான் கூறவில்லை. ஆனால் இந்த பிரச்சனைகளில் இருந்து ஒரு படி முன்னேறி இருக்கிறோம். எதிர்க்கட்சிகளிடமிருந்து முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் சம்பிரதாய பூர்வமானவையே தவிர அடிப்படை அற்றவை என குறிப்பிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டு ஜனவரி மற்றும் ஜூன் மாதங்களில் இரண்டு கட்டங்களின் கீழ் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதற்கமைய பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் அனுமதியை பெறுவதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களில் மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்ட போதிலும் மின்சார சபையின் நட்டத்தை ஈடுகட்ட அவை போதாது. எனவே தற்போது மின் கட்டணத்தை அதிகரிக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக மின்சார சபையின் மேலதிக பொது முகாமையாளர் ரொஹான் செனவிரத்ன தெரிவித்துள்ளார். எனவே அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்பட்ட மின்சார கட்டண அதிகரிப்பு தொடர்பான முன்மொழிவுகள் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்படும் எனவும் அவர் தேசிய சபை உபகுழுவிற்கு மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை மின்சார கட்டணத்தை அதிகரிப்பது தொடர்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இதுவரை பரிசீலிக்கவில்லை என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் ஜனக ரத்நாயக்க விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமைச்சரவை அமைச்சர் தனது ஓய்வு நேரத்தில் அறிவிப்புகளை வெளியிட முடியாது என்றும் மின்சார கட்டண அதிகரிப்பு தொடர்பாக எந்த அறிவிப்புகளையும் ஆணைக்குழு விடுவிக்கவில்லை என்றும் வலியுறுத்தியுள்ளார்.